வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் therikadu அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல பாலைவனமா இருக்கு. இந்த பாலைவனம் மிக மர்மமான ஒரு பாலைவனமா இருக்கு அப்படிங்கிறத பத்தியா நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அது என்னடா இது மர்மமான ஒரு பாலைவனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல மிகப்பெரிய குன்று இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த குன்றை காணோம். அது என்ன திடீர் திடீர்னு போன உடனே மறைஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க பார்த்துட்டு இருக்க, பார்த்துட்டு இருக்க மறையிறது கிடையாது. ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, அந்த வழியா போறாங்க. போயிட்டு ஒரு நாள் கழிச்சு திரும்பி அந்த பக்கம் வர்றாங்க அப்படின்னா அந்த சைடு இருந்த அந்த குன்று இருக்காம போயிடுது. அப்ப இவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த பகுதியில போறப்ப வழி வந்து தெரியாம போயிடுது. என்னடா இது ரொம்ப குழப்பமா இருக்கே, இப்ப நம்ம எந்த சைடா போறது, அன்னைக்கு வந்து பார்த்தா இப்படி இந்த சைடு குன்று இருந்துச்சு, இந்த சைடு பார்த்தா இப்ப இங்கிட்டு இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே குழம்பிதான் போயிருக்காங்க. அப்படி இந்த therikadu அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாலைவனத்துல என்ன அதிசயம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மணலானது ரொம்பவே நைஸா இருக்கு, மாவு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காலை வச்சோம்னா அரை அடி ஆழத்துக்கு உள்ள பூந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய இது என்ன ஆகுது, காத்து அடிக்க அடிக்க அதோட தன்மை மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல குன்றா இருக்கு அப்படின்னா அடுத்து என்ன ஆகுது, ஒரு நாள் ஃபுல்லா காத்து அடிச்ச உடனே இங்க இருக்கக்கூடிய மணல் எல்லாமே இன்னொரு இடத்துக்கு போயிருது. போன உடனே அந்த இடம் என்ன ஆகுது, அந்த இடம் குன்றா மாறி இருக்கு. இந்த மாதிரி ஒரு வழிபோக்கன் அந்த இடத்துல போனான்னு வச்சுங்களேன், இன்னைக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கூகுள், GPS அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விதமான விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி காலத்துல எல்லாம் அந்த வழியில போனவங்க எல்லாரும் பயங்கரமான ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம என்ன சொல்லிட்டாங்க, முன்னொரு காலத்துல இது வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு பகுதி, நிறைய பேய்கள் வந்து நிறைய வந்து என்ன பண்றது, இதை எடுத்து எடுத்து அங்கங்க மாத்தி மாத்தி வைக்குது, பேய்க்கு வேற வேலையே கிடையாது, இதை எடுத்து மாத்தி வைக்கிறது அதுக்கு வேலை அப்படின்னு சொல்லி நிறைய விதமான கதைகள்லாம் பேசப்பட்டு இருந்துச்சு. இப்பதான் இதற்கு அறிவியல் பூர்வமான உண்மை என்னங்கிறது தெரிய வந்திருக்கு. ஒண்ணுமே இல்லை, வெரி சிம்பிள். காத்து அடிச்சதன் காரணமாக இந்த மணல் குன்றுகள் இடம் மாறுது அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மணல் கிட்டத்தட்ட 8000 வருடங்களுக்கு முன்னாடி இதோட அடியில இருக்கக்கூடிய அடுக்குகள் உருவாயிருக்கு. அதற்கும் மேல இருக்கக்கூடிய அடுக்கு, அதாவது 3 அடுக்கா இது உருவாயிருக்கு. மேல இருக்கக்கூடிய அடுக்குகள் வந்து பாத்தீங்கன்னா 2000 வருடங்களுக்கு முன்னாடி தான் உருவாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த மாதிரியான மணல் லேசா இருக்கிறதுனாலதான் இது மறைஞ்சு மறைஞ்சு உருவாகக்கூடிய ஒரு குன்றா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்பதான் அந்த மக்களுக்கு தெளிவா தெரிய வந்துருக்கு இதான் காரணம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய விதமா கதைகள் கட்டிட்டு இருந்தாங்க அப்படின்றதான் ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு பாலைவனமா இருந்தா கூட இந்த பாலைவனத்துல ஒரு இடத்துல சுனை வருது. கோடை காலத்துல கூட மிக ருசியான தண்ணீர் அந்த இடத்துல கிடைக்குது அப்படிங்கறதான் ஒரு ஆச்சரியமான உண்மை.
அருஞ்சுனை காத்த ஐயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயிலும் அந்த இடத்துல இருக்கு. இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வாடிக்கையா வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கும் ஆர்வமா வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி பாலைவனத்துக்கு நடுவுல ஒரு சுனை இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நாங்க எல்லாருமே இந்தியாவிலையும் தென்னாப்பிரிக்காவில இந்த மாதிரியான இடங்கள்ல பாலைவனம் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் பாலைவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் சஹாரா பாலைவனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது என்னடா தூத்துக்குடி மாவட்டத்துல பாலைவனமா, கதை கட்டுறியா நீ அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாலை என்பது வறண்ட நிலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். ஆனா இந்த therikadu அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மணல் என்பது பாலைவனம் மாதிரியே இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமான மணலா இருக்கு, செம்மண்ணா இருக்கு, அதுவும் பவுடர் மாதிரி இருக்கு. யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சா நேர்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தான் நம்ம இன்னைக்கு எடுத்து சொல்ல வந்தோம். இந்த மாதிரி மண் அந்த ஊர்லயே ஒரே இடத்துல இருக்கு, சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே இல்லை. அப்படிங்கிறப்ப இதுவும் ஒரு அதிசயமா இருக்கு. என்னடா இது, இந்த ஒரே இடத்துல மட்டும் எப்படி இது வந்து வந்துச்சு? இதை கேள்விப்பட்ட உடனே ஒரு சிலர் என்ன பிளான் பண்ணுவாங்க, பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை ஏலியன்கள் கொண்டு வந்து கொட்டி இருக்குமோ அப்படின்னு ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மணலை எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் பிளான் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த இடம் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா இப்படி எல்லாம் சுத்தி சுத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மணல் ஏதாவது வீடு கட்ட முடியும், ஏதாவது ஸ்பெஷலான பொருட்கள் பண்ண முடியும்னு தெரிஞ்சுன்னா அதை வியாபாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னா தோணுது. அது எல்லாத்தையும் நடக்க விடாம தடுக்க வேண்டியது அந்த மக்களோட பொறுப்பு, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களோட பொறுப்புன்னு அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா ஒரு வீடியோ போட பத்தி தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்றேன், நடந்துடும் அப்படின்லாம் சொல்லல. எதற்கும் கவனமா இருக்க வேண்டியது நம்மளது கடமை. இந்த காணொலி பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.